Hi everybody, விஜயின் மதுரை மாநாடு மக்களே பலியாடு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியாக subscribe பண்ணிங்க. நன்றி. இங்கே பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் முதல்ல ஒரு மாநாடு நடத்தினாரு, உங்களுக்கே தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மாநாடு. எதுக்கு நடத்துறாரு, என்னத்துக்கு மாநாடு? அதாவது மாநாடுனா அதுக்கு ஒரு பேர் இருக்கும். ஏன்னா மது ஒழிப்பு, சாதி ஒழிப்பு அப்படின்ற ஒரு கொள்கை மூலியமா மாநாடு நடத்துவாங்க. இவங்க என்னத்துக்கு மாநாடு நடத்துறாங்கன்னே தெரியல, ஆனா மாநாடு நடத்துறாங்க. ஒரு ஒரு தடவையும் பார்த்தீங்கன்னா மக்களை கொன்று குவித்து கொண்டுதான் இருக்கிறாரு விஜய் அண்ணா. ஆனா கொன்று குவித்தது மட்டும் இல்லாம அவங்களுக்கு ஒரு ஆறுதல் வார்த்தை கூட சொல்றதுக்கு அங்க யாரும் இல்லை அப்படின்றது மட்டும்தான் உண்மை. ஒரு இரங்கல் வார்த்தை கூட சொல்லலை அப்படின்றது உண்மை. இப்போ அதிரடியா பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாவது மாநாட்டிலையும் ஒரு கல்லூரி மாணவன் இறந்திருக்கான். நேற்று நம்ம வீடியோவை போட்டிருந்தோம், நீங்க பார்த்துருக்கலாம். அதுவும் இல்லாம இப்போ கொடிக்கம்பம், அதாவது கொடிக்கம்பம் விழுந்து கார் நொறுங்கி இருக்கு. அதில் நல்ல வேளை யாரும் இல்லை, இருந்திருந்தா பெரிய இஷ்யூ ஆயிருக்கும், எத்தனை உயிர் போயிருக்கும் அப்படின்றது தெரியல.
அது மட்டும் இல்லைங்க, இந்த மாநாடு எதுக்கு இன்னத்துக்கு அப்படின்னு கேட்டிருந்தோம். அதுக்கு அவங்க சொல்லியிருக்காங்க, மாநாடு என்னன்னா வாகை சூடும் வரலாறு திரும்பும் மாநாடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன வாகை என்ன வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1967ல நடந்ததை குறிப்பிடுறாங்க. என்ன அப்படின்னாக்கா, நம்ம ஐயா காமராஜர், கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் தோத்தார்ல திமுக கிட்ட, அதை கொண்டாடுறதுக்கு இந்த மாநாடா. ஏயா ஏ விஜய், உனக்கு அறிவு இருக்கையா? உனக்கு அறிவு இருக்குதா இல்லையா? உனக்கு கொள்கை தலைவர்ல ஒருத்தவர் அவர் தோத்ததுக்கு நீங்க ஒரு விழா எடுக்கிறீங்க. தற்குறிடா நீங்க, தற்குறிடா. உங்களை எல்லாம் தற்குறின்னு சொல்றது கரெக்டா தான் இருக்கு. என்னத்துக்கு ஒரு அது காமராஜருடைய ஆட்சி பாத்தீங்கன்னா பொற்கால ஆட்சி, அந்த மாதிரி ஆட்சியை யாரும் கொடுக்க முடியாது. அந்த ஆட்சியை வந்து இறக்குறதுக்கு விழா எடுக்கிறீங்க. நீங்களாம் என்ன மாதிரி ஆட்கள் எனக்கு ஒன்றும் புரியல. இதை நம்பி அணில் குஞ்சுங்க வந்திருக்குது. அங்க பாத்தீங்கன்னா இத பாருங்க, எல்லாம் மயக்கம் எடுத்து போய் கிடக்குது. ஒண்ணு பாத்தீங்கன்னா வாந்தி பேதி, கிட்டத்தட்ட 200-300 பேருக்கு மட்டும் பாத்தீங்கன்னாக்கா எல்லாருக்கும் முதல் உதவி கொடுத்துருக்காங்க. அவ்வளோ சூடு. ஆண்டவனுக்கே பொறுக்கலடா அவங்கள. ஆண்டவன் தண்டிச்சிருக்கான். எதுக்கு என்னத்துக்குன்னு கேட்காதீங்க, தண்டிச்சிருக்கான், அதான் சொல்லுவேன். விஜய் அண்ணன் மட்டும் அவரு வண்டியில நல்லா சுகமா ஏசி அந்த வந்திருக்கு பாரு, கேரவன்ல உட்காந்துன்னு ஜாலியா இருக்கிறாரு. இவங்க எல்லாம் போய் இந்த அணில் குஞ்சுங்க. அதோட ஒரு மோசம், அங்க சோறும் கொடுக்கல, தண்ணியும் கொடுக்கல. இங்க மட்டும் பாத்தீங்கன்னா 4 பாட்டில்ல அங்க விஷயோட போட்டோ ஒட்டி 4 பாட்டில் காட்டினாங்க. எல்லாம் பாட்டில் தண்ணி கொடுக்க போறாங்க. அது சின்ன பாட்டில் தான், அது கூட கொடுக்கலையா. பாட்டில் தண்ணி கொடுக்கணும்னா மேலிடத்துல இருந்து போன் வரணுமா? கொஞ்சம் அழைக்கலாம், சிரிப்பா தான் இருக்குது.
அப்புறம் போயிட்டு அங்க தண்ணி குடிக்கிற தண்ணிக்கு லைனா பாத்தீங்கன்னா பைப் இருக்கு. ஆனா பைப்பை திறந்தா காத்து தான் வருது. நம்ம விவேக் காமெடி போல தான் தெரிஞ்சது.
அது மட்டும் இல்லைங்க,
அந்த மாநாட்டுல விஜய் அண்ணன் பேசுறாரு, சிங்கமா. யாரு சிங்கம்? சிங்கம் வேட்டையாட மட்டும்தான் வருமா? அப்ப மத்த நேரத்துல எங்க இருக்கும்? பனையூர்ல. அப்புறம் ஏன்னா வாயில வருது. திரிஷா கூட இருக்குமா? வேட்டையாட மட்டும்தான் வெளியில வருமா அந்த சிங்கம்? அப்ப எதுக்குடா சிங்கத்தை தானே நீங்க கொடியில வைக்கணும், எதுக்கு நீங்க யானையை வச்சுக்கிறீங்க? அப்ப நீங்க யானையா சிங்கமா இல்ல அணிலா? நீங்க தான் சொல்றீங்க அணிலுன்னு சொல்லிட்டு ஜெயலலிதா கிட்ட போய் சொன்னீங்க, உங்களை செருப்பாலே அடிச்சாங்க. இதுல வேற சிங்கமா? ஆமா, ஜெயலலிதா காலில் விழுந்தீங்களே, அம்மா மன்னிச்சுடுங்க அம்மா, ஆ ஆ ஆ ஆ அப்படின்னா இது சிங்கம் அப்படியெல்லாம் பேசாது. நீங்க சிங்கம்னு எப்படிடா சொல்றீங்க? அசிங்கமா இல்ல உங்களுக்கு? ஏன் தெரியாது? இப்ப கூட போய் பாருங்கடா, சமூக வலைதளங்க அந்த வீடியோ இருக்கும். ஏன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய காலில் விழுந்தது சிங்கம். குடும்பத்தோட போய் இது சிங்கம். சிங்கம் வந்து யார் காலிலையும் விழாதுங்க தெரியுமா உனக்கு? அதுதான் சிங்கம். சிங்கம் எல்லாம் சொல்லாத, அசிங்கமா இருக்குது உங்க வாழ்க்கை, உங்க வண்டவாளம் தண்டவாளம். ஒரு கதை சொல்றான் விஜய, அந்த கதை அதுவும் காப்பி. ஏண்டா விஜய் திருந்த மாட்டியா நீ? முன்னாடி நீ வந்து வளர்ந்து வர்றதுக்கு தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை காப்பி அடிச்ச. காப்பி அடிச்சது இல்லாம என் குரு என் தலைவன் எல்லாமே அவர் தான் அப்படின்னா, சூப்பர் ஸ்டார் அப்படின்னா, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவருக்கே பின்னாடி இருந்து குழி பறிச்ச. இப்ப என்னன்னா அவர் வந்து எம்ஜிஆரை பார்த்து வளர்ந்தாராம். எம்ஜிஆர் எப்படா இருந்தாரு, நீ பிறந்த காலத்துல எங்க இருந்தாரு? அந்த கதையை கூட பாருங்களேன், அப்படியே காப்பி அடிச்சு அது அவனுக்கு ஏத்தா போல சொல்லிக்கிட்டான் பாருங்களேன். அதுல அவரு சீமானன் அந்த கதையை என்ன எப்படி சொல்லியிருக்காருன்னா, ஒரு ராஜா இருக்காரு. அந்த ராஜா வந்து இளவரசரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு அந்த நாட்டுல இருக்கிற எல்லா இளைஞர்களுக்கும் ஒரு அந்த விதைப்பந்து கொடுக்குறாரு. அது யாரை முளைய வச்சு எட்டு வந்து தராங்களோ நல்லா வளர்ந்துருக்கிறவங்களுக்கு நான் வந்து அரசர் பதவி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே அவங்க எல்லாம் போயிட்டு நல்லா வளர வைக்கிறாங்க. ஆனா ஒரே ஒருத்தவர் மட்டும் எல்லாருக்கும் செடி வளர்ந்துருக்கு, ஆனா அவருக்கு மட்டும் வளரல. என்னடா இது நமக்கு மட்டும் வளரலையேன்னு சொல்லிட்டு ரொம்பவும் மனசு கஷ்டமா இருக்காரா. அதுக்கப்புறம் அவங்க அம்மா சொல்லியிருக்காங்க, நீயும் போ ராஜா கிட்ட சொல்லு வளரல அப்படின்னு, உண்மையை சொல்லு, ஒன்னும் பயப்படாத அப்படின்னு அவங்க அம்மா சொல்லி அனுப்புறாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாருடைய செடியும் பாத்தீங்கன்னா நல்லா வளர்ந்துருக்கு, பெருசா நல்லா காய் பூ எல்லாம் விட்டு இருக்கு. உடனே போயிட்டு அங்க போய் லைன்ல நின்றுட்டு உடனே ராஜா பார்த்துட்டு சரி ஓகே, இவரா சரி செடி வாங்கி வை, இவரா சரி செடி வாங்கி வை, எல்லாருக்கும் வந்து செடி வாங்கி வச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவன் மட்டும் பாத்தீங்கன்னா செடி வளரவே இல்லை. எடுத்துன்னு வந்து காட்டுறான், சார் ராஜாவே நான் வந்து எவ்வளோ முயற்சி பண்ணேன், உரம் வச்சேன், தீனி வச்சேன், தண்ணி ஊத்துனேன், பாதுகாப்பா பாத்துக்கிட்டேன், ஆனா செடி வளரவே இல்லை அப்படின்னு. நீ தாண்டா இந்த நாட்டுக்கு அரசன் சொல்லிட்டு அவனை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து,
ஏண்டா நான் கொடுத்த நெல்லு அது வந்து விதை பாத்தீங்கன்னா அது அவிச்ச விதை எப்படிடா முளைக்கும், உங்களுக்கெல்லாம் நீங்க வந்து திருட்டு வேலை பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜா அவங்களெல்லாம் திட்டி அனுப்பினாரு. இதைத்தான் விஜய் அண்ணா கதையை சொன்னாரு. ஆனா விஜய் அண்ணா இந்த கதையை சொல்லலாமா சொல்லு?
நீ தான் தேவையில்லாத வடை சுட்ட, இல்லாத பொண்ணாதெல்லாம். இப்ப கூட பாத்தீங்கன்னா லியோ படம் பாத்தீங்கன்னா 250 கோடி தான் வசூலாம். நீங்க என்னடா சொன்னீங்க? 500 கோடி, 600 கோடி, 800 கோடி, 800 கோடி, விட்டா 1000 கோடி சொல்லியிருப்பானு. சரி, எது எப்படியோ நீ எல்லாம் வந்து இந்த மாதிரி கதையை சொல்லலாமா? சீமானான்னு சொல்லலாம். ஏன்னா அவருக்கு அது பழகிடுச்சு. அவர் யாரு செத்தாலும் சரி, நானும் அவரும் ஃப்ரெண்டுன்னு சொல்லுவாரு. நாங்க ரெண்டு பேரும் ஒன்னாதான் படிச்சோம், ஒரே ஹோட்டல்ல சாப்பிட்டோம் அப்படிலாம் சொல்லிக்குவாரு. ஆனா நீ இந்த திரைத்துறையில இருந்த எப்படி வடை சுட்ட அப்படின்றது எங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், ஏன் இந்த உலகத்துக்கே தெரியும். நீ இந்த கதையை சொல்லலாமா? சரி, நீ வந்து சின்ன வயசுல இருந்து தலைவரை காப்பி அடிச்ச, தலைவர் சொல்லிதான் நீ பட சினிமா நடிக்கவே வந்த. எங்க இருந்தா எம்ஜிஆர் இப்ப வந்தாரு? உனக்கு அரசியலுக்கு ஓட்டு வாங்கணுன்றதுக்காக எம்ஜிஆர். நல்ல தில்லாலங்கடியா நீ விஜய். நடிக்கிறதுக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த அவர் வந்து எனக்கு வந்து எல்லாமே அவர் தான் என்னுடைய குரு அப்படின்னு தலைவர் அப்படின்னு கொண்டாடின. இப்ப ஓட்டு வேணுன்றதுக்காக எம்ஜிஆரா? சரி, நீ சொன்னதுனால யாரும் உனக்கு ஓட்டு போட போறது கிடையாது. உனக்கு ஓட்டு போடுறவங்க யாருன்னா திரிஷா வீட்டு சந்துல இருக்காங்கல்ல, அந்த 4 பேர் தான் உனக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சொன்னாரு. யாருன்னு தெரியுங்களா? நம்ம மாரிதாஸ் அவர்கள். அவங்க அந்த வீடியோ போய் பாருங்க, வைரல் ஆயிட்டு இருக்கு. எல்லாரும் வச்சு செஞ்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு கேடுகட்ட விஜய பார்த்ததே இல்லை. நீ பட நடிகர் தான் தலைவரை காப்பி அடிச்ச, தலைவர் போலவே நடிச்ச, எல்லாத்தையும் இது பண்ணிட்டு இப்போ எம்ஜிஆர் பார்த்து தான் வளர்ந்த, அதே எம்ஜிஆர் படத்தை பார்த்து தான் வளர்ந்தேன்னு சொன்னா என் முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்கிற போல எவனா நம்புவானா? இந்த உலகத்துக்கே தெரியும். ஏன் நீயே எத்தனையோ முறை சொல்லியிருக்க, என் தலைவர் என் சூப்பர் ஸ்டார் பாட்டெல்லாம் பாடியிருக்க வேற. எது எப்படியோ மக்களே, இந்த மாரி பைத்தியக்காரன்ல எப்படி நீங்க ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுங்க, இவனை இவங்க அப்பனுக்கும் அம்மாவுக்கும் பிடிக்கல, வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டான். பெத்த பொண்டாட்டி பிள்ளைக்கும் பிடிக்கல, வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டான். இவன் யாருக்கு தான் பிடிக்கும்? உங்களுக்கு எப்படிடா பிடிச்சது? அப்ப நீங்களும் அவனை போல பைத்தியக்காரனா தான் இருக்கணும். அதானே உண்மை. அதோட ஒரு கொடுமை, புஸ்ஸி ஆனந்தா அவர் பேசுறாரு பாரு, வணக்கம் சொல்லுடானா அவன் ஏதோ ஒரு லாங்குவேஜ்ல சொல்றான் வணக்கம். குழந்தைகள்லாம் கூட்டின்னு வரக்கூடாதுன்னு சொன்னாரு. இங்க பாரு, எல்லாம் குழந்தையாட வந்திருக்குதுங்க. மது அருந்தக்கூடாது அப்படின்னு சொன்னாரு.
மாநாடு.
மாநாட்டுல உட்காந்து தண்ணி அடிச்சிட்டு இருக்கானோ. இவனெல்லாம் எப்படி திருத்த முடியும்? தலைவர் சொல்றதையே கேட்க மாறானோ. இவன்லாம் ஒரு தொண்டனுங்க. இதுங்கெல்லாம் பாத்தீங்கன்னா காசு கொடுத்து கூட்டின்னு வந்த கூட்டம் நல்லா தெரியுது. ஏன்னா உண்மையான தொண்டனா இருந்தா தலைவன் பேசுறத கேட்டுட்டு போவான். எவனுமே கேட்கவே இல்லை. அவன் பாட்டுன்னு விஜய் அங்க பேசிட்டு இருக்கான், இவன் பாட்டுன்னு இங்க போயிட்டு இருக்கான். என்ன நடக்குது? என்ன ஒரு மாநாடு? இவங்க கூலி படத்தை காலி ஆக்குவோம், பிளாப் ஆக்குவோம்னு சொன்னாங்க. கடைசியா மாநாடு தான் பிளாப் ஆகி போச்சு.
இந்த மாதிரி ஒரு ஒஸ்ட் மாநாடு உலகத்திலேயே பார்த்தது கிடையாது அப்படின்ற அளவுக்கு ஒரு மாநாடு போட்டாரு. காமெடி பண்ணியிருக்காங்க. ஆனா விரோதியை மன்னிக்கலாம், ஆனா விரோதி அவன் எதிரி, அவன் நல்லா தெரியும். ஆனா இந்த மாதிரி கூடவே இருந்து என் தலைவன் என் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்றவன் இன்னைக்கு இப்படி பேசுறானா இவன் துரோகி. துரோகியை என்னைக்கும் மன்னிக்கவே கூடாது. அதுதாங்க 2026 நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ரசிகர்கள் தன்னுடைய பலத்தை காட்டியே ஆக வேண்டிய கட்டாயமாயிருக்கு. ஏன்னா இங்க பாருங்க, அவன் பாட்டு பேசிக்கிட்டு இருக்கான், அவன் பாட்டு எல்லாம் போய்கிட்டு இருக்காங்க. இந்த செய்தியில வந்திருக்கு. அது மட்டும் இல்லைங்க, மாநாடு முடிஞ்சதும் பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, அப்படி சேரெல்லாம் நொறுக்கி போட்டு எப்படி ஒரு அதவாளம் பண்ணியிருக்காங்க பாருங்க. இவங்கெல்லாம் வந்து திருந்தவும் மாட்டாங்க.
எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தையே காப்பி அடிச்ச இந்த விஜய் இன்னைக்கு அவர் எம்ஜிஆரை பார்த்து தான் வளர்ந்த அப்படின்னு சொல்றாரு. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? கண்டிப்பா நீங்க கமெண்ட்ல சொல்லணும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.